நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் தனது இரண்டாவது மகனுக்கு பவன்னு பேர் வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு நியூஸாடான்னு கேட்காதீங்க. இந்த நியூஸுக்கு கீழே நிறைய பேர் நெகட்டிவான கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் மூணாவது குழந்தை பெற்றிருக்காரு, ரெண்டோட நிறுத்திக்கலாம், எதுக்கு மூணுன்ற மாதிரி கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. இதே சமூகம்தான் ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அவனை வந்து தரம் குறைவாக பேசுறது, அவங்களோட மனநோகிற அளவுக்கு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது அப்படிலாம் நடந்துக்கிறாங்க. அதெல்லாம் யார் கேட்பாங்க? ஒருத்தனுக்கு கடவுள் வந்து சில விஷயங்களை கொடுக்குறாரு, ஒருத்தங்களுக்கு லேட்டாக கொடுக்குறாரு, கொடுக்காம இருக்காரு. ஆனால் அதுக்கு நடுவில் நாம் அவங்களுக்கு கொடுக்குற கஷ்டம் இருக்குது, அதை வார்த்தையால் சொல்ல முடியாது.
இவ்வளவு மார்க் தான் நான் எடுத்த, ஃபெயில் ஆகிட்டியா, எப்போ வேலைக்கு போவ, எப்போ கல்யாணம், இன்னுமா குழந்தை இல்லை, இந்த மாதிரி நம்ம பேச்சோட பேச்சாக சில விஷயங்கள் பேசி நிறைய பேரை வந்து தனிமையில் வருந்துற அளவுக்கு கஷ்டங்களை ஏற்படுத்துகிறோம். இதை எப்போ நம்ம மாற்றிக்க போகிறோம்? சினிமாவில் ஒருத்தங்க கதைக்காகவும் காசுக்காகவும் சிரிக்கிறாங்க, நடிக்கிறாங்க, அழுறாங்க. அதெல்லாம் பார்த்து தேட்டரில் உக்காந்து நம்ம எமோஷ்னல் ஆகிறோம், சிரிக்கிறோம். அந்த ஃபேக்கான ஒரு விஷயத்துக்காக நம்ம உண்மையாக ரியாக்ட் பண்ணுறோம். ஆனால் ரியல் லைஃப்பில் நாம் நடந்துக்கிற விதமே வேறு. இந்த மூன்றாவது குழந்தை பிறந்ததுக்கு சிவகார்த்திகேயனை விமர்சனம் பண்ணுற அதே ஆளுங்க யாரை பார்த்து கேட்கலான்னா, வேலை வெட்டிக்கே போகாமல் வரிசையாக குழந்தை பெற்று அடுக்கிறான்ல அவனை பார்த்து கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் சமுதாயத்தில் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல், எந்த ஒரு விமர்சனமும் இல்லாமல் தன்னோட லட்சியத்துக்காக கடுமையாக உழைச்சி முன்னேறிக்கிட்டு இருக்க ஒரு ஆளை பார்த்து கேட்குறது கொஞ்சம் தவறான விஷயந்தான்.